வணக்கம். நாம இன்னைக்கு ஓஷோவோட மனதை தடுப்பது எப்படி உரையிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, நிச்சயமா. மனசோட தன்மை, அப்புறம் அமைதி, விழிப்புணர்வு பத்தியெல்லாம் ஓஷோவோட பார்வை கொஞ்சம் தனித்துவமானது.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த உரையில இருக்கிற அந்த முக்கிய கருத்துக்களை எடுக்கிறது தான். நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, எப்படி யோசிக்கிறத நிறுத்துறதுன்னு.
ஆமா ஆமா.
அதுக்கு ஓஷோ என்ன சொல்றாரு, அதுக்கும் மேல அவர் என்ன வழிகாட்டுறாருன்னு பார்க்கலாம். மன அமைதி, அந்த உள் விழிப்புணர்வு, இதுக்கெல்லாம் ஓஷோ என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஆரம்பிக்கலாமா?
தாராளமா. நீங்க கேட்ட அந்த கேள்விக்கே முதல்ல வருவோம். சிந்திப்பதை நிறுத்துவது எப்படி? இது ஒரு பொதுவான தேடல். ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த முயற்சியே தப்புங்கிறாரு. அது வேலைக்காகாதுன்னு சொல்றாரு.
அப்படியா? ஏன் அப்படி? நம்ம மனசை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோமே.
அவர் பார்வையில நீங்க வலுக்கட்டாயமா நிறுத்த முயற்சி பண்ணும்போது என்ன நடக்குது? நீங்களே உங்களுக்குள்ள சண்டை போட ஆரம்பிக்கிறீங்க. மனசோட ஒரு பகுதி நிறுத்துன்னு சொல்லுது, இன்னொரு பகுதி ஓடிக்கிட்டே இருக்கு. இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு உள்நாட்டு போர் மாதிரி.
ஓஹோ.
இதனால என்ன ஆகும்? கவலை அதிகமாகும், பதற்றம், ஒரு பிளவுபட்ட உணர்வு, இதுதான் மிஞ்சுன்னு சொல்றாரு. இதுல ஒரு விஷயம் சொல்றாரு, ஒருவேளை கஷ்டப்பட்டு கொஞ்ச நேரம் நிறுத்துனா கூட.
ஆமா, நிறுத்தினா கூட அது ஒரு வெற்றி இல்லைங்கிறார். அது ஒரு உயிர் இல்லாத நிலைமை, திணிக்கப்பட்ட அமைதி.
ஆஹா, அது உண்மையான அமைதி கிடையாது. ஏன்னா நீங்க அடக்க நினைக்கிற அந்த எண்ணங்கள் அது உங்க ஆழ்மனசுல ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, ஓஷோ இத ஒரு அபத்தமான விளையாட்டுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, அடக்க நினைக்கிறதும் உங்க மனசுதான், அடக்கப்படுறதும் உங்க மனசுதான். மனசே மனசுக்கு எதிரா போராடுது. இதுல எப்படி ஒரு தீர்வு வரும்? அதனால இந்த வழியில பிரயோஜனம் இல்லைன்னு அவர் சொல்றார்.
அப்போ இந்த எண்ண ஓட்டத்தை நிறுத்த முயற்சி பண்றது சரியில்லைன்னா வேற வழி என்ன? இங்கதான் அவர் அந்த கவனித்தல் பத்தி பேசுறார் இல்லையா?
ஆமா, அதுதான் சாட்சியா இருத்தல், விட்னஸிங். இதுதான் ஓஷோவோட மையமான ஒரு கருத்து. இது என்ன சொல்லுதுன்னா, உங்க எண்ணங்களை அதன் போக்குல ஓட விடுங்க.
ஓட விடணுமா?
ஆமா, முழு சுதந்திரத்தோட. இப்போ ஒரு ஆறு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க கரையில நின்னு பாக்குறீங்க இல்லையா?
ஆமா.
அது மாதிரி உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை நீங்க தலையிடாம, கட்டுப்படுத்த நினைக்காம சும்மா கவனிக்கணும், ஒரு சாட்சியா.
இது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில குறிப்பா கஷ்டமான எண்ணங்கள் வரும்போது அதை எப்படி சும்மா கவனிக்கிறது?
இங்கதான் நம்மளோட மனப்பான்மை, அந்த ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம்னு ஓஷோ சொல்றார். மனச ஒரு எதிரியா பாக்காதீங்க, ஒரு நண்பனா, ஒரு காதலனை போல அன்புடனும் மரியாதையுடனும் கவனிக்கணும். மனம்ங்கிறது ஒரு அற்புதமான கருவி, கடவுள் கொடுத்த ஒரு பரிசு.
அதை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு பதிலா அதோட இயல்ப புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும்.
அவர் ஒரு அழகான உவமை சொல்லுவாரே, வானத்துல மேகம் போறது அழகா இருக்குன்னா.
ஆமா ஆமா, நம்ம மனசுல எண்ணங்கள் போறது ஏன் அழகா இருக்க கூடாது?
ஆமா, மரத்துல பூ பூக்குறது அழகுன்னா நம்ம உணர்வுல எண்ணம் மலர்வது ஏன் அழகா இருக்க கூடாது?
அதேதான். அந்த பார்வை வந்துட்டா மனசோட நம்ம உறவே மாறிடும்.
கரெக்ட்.
அந்த பார்வையோட மனசு எப்படியெல்லாம் திரும்புது, திடீர் திடீர்னு எப்படி தாவுது, என்னென்ன விளையாடுகள் விளையாடுது, கனவுகள், கற்பனைகள், பழைய ஞாபகங்கள், ஆயிரக்கணக்கான விஷயங்கள் அதுக்குள்ள ஓடும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி நின்னு அதுல சிக்கிக்காம சும்மா கவனிக்கணும். இது பழக பழக வரும்.
சரி, இப்படி கவனிக்க ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? மனசு அமைதியாயிடுமா உடனே?
அடுத்த எண்ணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப், ஒரு மௌனமான இடைவெளி.
ஓஹோ, அந்த இடைவெளி தான் முக்கியமா? அதுல என்ன இருக்கும்?
அந்த இடைவெளி தான் மனமற்ற நிலைன்னு ஓஷோ சொல்றாரே, அதோட முதல் தரிசனம், முதல் டேஸ்ட்.
வாவ்!
அந்த சின்ன கணத்துல உங்களுக்குள்ள ஒரு பெரிய தெளிவு வரும். இந்த உலகம் ஒரு மர்மம் விலகுன மாதிரி இருக்கும். உங்க இருப்பு உங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும்.
இது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இது முதல்ல ரொம்ப கொஞ்ச நேரம் தானே இருக்கும்?
ஆமா ஆமா, ஆரம்பத்துல ரொம்ப அரிதா சில வினாடிகள் கூட இருக்கலாம். ஆனா அது ஒரு அடையாளம், நீங்க சரியான வழியில போயிட்டு இருக்கீங்கன்னு. அந்த அமைதி உங்களுக்கு பிடிக்கும். அது உங்களை இன்னும் கவனிக்க தூண்டும். போக போக அந்த இடைவெளிகள் நீளமாகும்.
ஆனா இங்க ஒரு பிரச்சனை வருமே, அந்த இடைவெளிகள் புடிச்சு போய் அதையே தேட ஆரம்பிச்சிட்டா, எனக்கு எண்ணமே வேண்டாம், இந்த அமைதி தான் வேணும்னு ஒரு பற்றுதல் வந்துட்டா.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓஷோ இதையும் எச்சரிக்கிறார். அந்த இடைவெளிகள் மேல ஒரு பற்றுதல், ஒரு பிடிப்பு வந்துடக்கூடாது.
ஏன்?
அப்படி வந்துட்டா மறுபடியும் நீங்க மனசுக்கு எதிரா சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இது வேணும், அது வேண்டான்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
சரி சரி.
கவனித்தல்ங்கிறது விருப்பு வெறுப்பு இல்லாத நிலை. எண்ணங்கள் வந்தாலும் சரி, இடைவெளி வந்தாலும் சரி, ரெண்டையும் சமமா பாருங்க. ஒரு சாட்சியா, அவ்வளவுதான். எதையும் தேர்ந்தெடுக்காதீங்க.
ஓகே, அப்போ இந்த சமநிலையான கவனிப்பு தொடர்ந்து நடந்தா
அப்போ படிப்படியா அந்த இடைவெளிகள் இன்னும் பெருசாகும். சில நிமிடங்கள் கூட எந்த எண்ணமும் இல்லாம முழுமையான அமைதி இருக்கலாம். அப்போ இந்த வெளி உலகத்தை பத்தின தெளிவு மட்டும் இல்ல, உங்க உள் உலகத்தை பத்தின ஒரு புதிய புரிதல் வரும். கடவுள் வெளியில மட்டும் இல்ல, இங்க உள்ளேயும் இருக்கார். உங்களை கவனிச்சிட்டு இருக்கிற அந்த மையத்திலயும் இருக்காருன்னு உணர்வீங்க.
இது மனசை கட்டுப்படுத்துறது மாதிரி இல்ல, வேற மாதிரி இருக்கே.
இது கட்டுப்படுத்துறது இல்ல, மனசுக்கு எஜமானராகிறது. புரியுதா? ஒரு கட்டத்துல உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க மனச சிந்திக்க பயன்படுத்தலாம்.
சரி.
தேவை இல்லைன்னா அதை சும்மா ஓய்வா விட்டுடலாம். மனசு அழிக்கப்படல, ஆனா அது உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடுது.
உங்க சேவைக்கு தயாரா இருக்கு. நம்ம கால்கள் மாதிரி நடக்கணும்னா பயன்படுத்துறோம்.
இல்லனா சும்மா இருக்கு.
ஆமா, இல்லனா அது பாட்டுக்கு ஓய்வா இருக்கு.
இந்த முறைக்கும் மத்த சில வழிகள் இருக்கு. யோகாசனம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் வச்சு மனசை அடக்க முயற்சி பண்றாங்களே, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓஷோ இது ரொம்ப தெளிவா வேறுபடுத்துறார். சில போதைப் பொருள் யூஸ் பண்றது, இல்ல ரொம்ப வலுக்கட்டாயமா செய்யற ஆசனங்கள், உதாரணமா தலைக்கு நிறைய ரத்தம் போற மாதிரி பண்ற சிராசனம், இல்ல மனச அடக்குறதுக்காகவே செய்யற சில மூச்சு பயிற்சிகள், இதெல்லாம் ஒரு விதத்துல வன்முறைன்னு அவர் பாக்குறார்.
ஆமா. ஓஹோ.
மனசு மேல நாம செலுத்துற வன்முறை. அவரோட வழி அப்படி இல்ல, ரொம்ப மென்மையானது. ஒரு பூ மொட்டை எப்படி விரியுது, ஆமா, தானா இயற்கையா எந்த அவசரமும் இல்லாம.
அதுவா விரியும்.
அந்த மாதிரி ஒரு வன்முறையற்ற இயற்கையான வளர்ச்சி தான் அவர் சொல்றது. இதுக்கு பொறுமை வேணும்.
சரி, இப்ப அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதிக்கு வருவோம். நம்மளோட அந்த இரட்டை இயல்பு பத்தி பேசுறாரு. சில சமயம் ஒரு ஜென் மாஸ்டர் மாதிரி அமைதியா இருக்கும். சில சமயம் பயங்கர அகங்காரத்தோட ஒரு ராஜா மாதிரி உணர்றோம். இது என்ன, ஏன் இப்படி இருக்கு?
இது குழப்பம் இல்லைங்கிறார் ஓஷோ. இதுதான் நம்மளோட யதார்த்தம். நாம ஒரே நேரத்துல ரெண்டு தளங்கள்ல இருக்கோம். ஒன்னு வந்து நம்ம இருப்போட விளிம்பு.
பெரிஃபெரி.
ஆமா, நம்ம மனம், இந்த உலகத்தோட நம்ம தொடர்பு, நம்ம ஈகோ, இதெல்லாம் அங்க இருக்கு. இன்னொன்னு நம்ம இருப்போட மையம்.
சரி.
அங்கதான் அந்த மனமற்ற நிலை, அந்த புத்தத்தன்மை, அந்த முழுமையான அமைதி இருக்கு.
அப்ப நாம ரெண்டுமா? விளிம்பும் நான் தான், மையமும் நான் தான்.
ஆமா, நீங்க ரெண்டும் தான். இதுல எதையாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்து இன்னொன்னு தள்ளுறதில்ல இலக்கு.
அப்போ என்ன?
உண்மையான கலை என்னன்னா, இந்த ரெண்டு தளங்களுக்கும் நடுவுல ரொம்ப சுலபமா, ரொம்ப இயல்பா நகர்றது தான். உங்க வீட்டுக்குள்ள போறீங்க, வெளிய வரீங்க இல்லையா?
ஆமா.
அது எவ்வளவு இயல்பா நடக்குது, அந்த மாதிரி.
அதாவது உலகத்துல முழுசா மூழ்கிடவும் கூடாது, உலகத்தை விட்டு முழுசா ஒதுங்கியும் போயிடக்கூடாது.
கூடாது,
ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ், அப்படிதானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. உலக விஷயங்கள்லயே அந்த சந்தைன்னு சொல்றாரே, அதுலயே மூழ்கி போனா கடைசில சோர்வு, விரக்தி தான் வரும். அதே மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா ஒரு மடத்துல போய் உட்கார்ந்துட்டா அதுவும் ஒரு கட்டத்துல ரொம்ப போர் அடிக்கும், வறட்சியா இருக்கும். இது எப்படி இருக்குன்னா, ஒத்த சராகால பறக்க முயற்சி பண்ற மாதிரி.
ஓஹோ. அப்ப இந்த சமநிலையை எப்படி வாழ்க்கையில கொண்டு வர்றது?
தியானம் பண்ணுங்க, அப்புறம் வெளிய வந்து உங்க வேலைய பாருங்க. தியானம் பண்ணுங்க, அப்புறம் மத்தவங்களோட அன்பா இருங்க. ஒரு ஜென் கருத்தை சொல்ற மாதிரி, ஆத்துல நடங்க, ஆனா தண்ணி உங்க காலை தொடாம பாத்துக்கோங்க.
என்ன அர்த்தம்?
உலகத்துல இருங்க, ஆனா அந்த உலகமே நீங்கன்னு ஆகிடாதீங்க. அந்த பற்றுதல், அந்த ஆசைகள் உங்களை முழுசா மூழ்கடிச்சிடாம பாத்துக்கோங்க.
இதுக்கு அவர் அந்த ஹோட்டே சிரிக்கும் புத்தர் கதையை சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா. அவர் ஏன் அமைதியா உக்காந்துருக்காருன்னு கேட்டா, சிரிக்கிறதுக்கு ரெடி ஆகுறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னாராம்.
<laughs> நல்லா இருக்கு.
அந்த ஓய்வு தான் அவரை மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா சிரிக்க வைக்குது. உங்க உள்ள அமைதி, அதாவது தியானம், உங்க வெளி ஈடுபாட்ட, உங்க அன்ப, உங்க வேலைய இன்னும் அழகாக்கும், ஆழமாக்கும்.
அதே மாதிரி அந்த வெளி ஈடுபாடு உள் அமைதியை வளர்க்கும்.
ஆமா, இது ரெண்டும் உங்களோட ரெண்டு சிறகுகள் மாதிரி. ரெண்டும் வேணும், அப்பதான் உயர பறக்க முடியும்.
அடுத்து அவர் தேடுதலுக்கும் பார்த்தலுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றாரே, அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் மாதிரி தெரியுது.
ஆமா, அது ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். மேலோட்டமா பார்த்தா ரெண்டும் ஒண்ணு மாதிரி தெரியும். ஆனா பெரிய வித்தியாசம் இருக்கு. தேடுதல்னா என்ன? நீங்க மனசுல ஏதோ ஒன்ன வச்சுக்கிட்டு தேடுறீங்க.
ஒரு குறிக்கோளோட தேடுறது.
ஆமா, உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு கருத்து, ஒரு முடிவு இருக்கு. உதாரணமா கடவுளை தேடுறதுன்னு வச்சுக்கோங்க.
அப்போ நீங்க ஒரு கிறிஸ்தவரா இருந்தா ஒரு மாதிரி தேடுவீங்க, இந்துவா இருந்தா வேற மாதிரி, முஸ்லிமா இருந்தா.
ஆமா, உங்க கருத்து தான் உங்க தேடல வழி நடத்தும். நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா பார்த்தல் அப்படி இல்ல.
அது எப்படி?
அது திறந்த கண்கள், திறந்த மனம், திறந்த இதயம். எந்த முன்முடிவும் இல்ல. என்ன இருக்கோ அத அப்படியே பாக்குறது. என்ன வருதோ அத அப்படியே ஏத்துக்க தயாரா இருக்கிற ஒரு நிலை.
பார்த்த பிறகுதான் புரிதல் வரும்.
ஆமா, பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த முடிவும் கிடையாது. தேடும்போது உங்க கருத்து தான் முக்கியமா இருக்கும். நீங்க உண்மைய தவற விடலாம். ஆனா பார்க்கும்போது உங்க மனம் செயலற்றதா இருக்கு. சும்மா கவனிக்குது, திறந்திருக்கு.
ஓஷோ சொல்றார், உண்மையை அறியணும்னா எல்லா தத்துவங்களையும் கழட்டி வச்சுட்டு நிர்வாணமா பார்க்கணும்னு.
ஆமா, ஒரு குழந்தை மாதிரி, எந்த முன்முடிவும் இல்லாம. அப்போதான் யதார்த்தம் உங்களுக்கு அப்படியே தெரியும்.
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம். கடைசியா இந்த அறிதல், அறிவு, வியப்பு பத்தி அவர் சொல்றது ரொம்ப முக்கியம். அறிதல் என்கிறது ஒரு உயிரோட்டமான ப்ராசஸ்ங்கிறார்.
ஆமா.
ஆனா அது டக்குன்னு அறிவா மாறிடுது. அதாவது ஒரு முடிவா, ஒரு இறந்த அனுபவமா.
சரிதான்.
இது இன்னும் சுருங்கி பழக்கம் அல்லது குணம் ஆயிடுதுன்னு சொல்றார்.
இது ஒரு பெரிய ஆபாயம். அறிதல்ங்கிறது அந்தந்த கணத்துல நடக்கிற ஒரு உயிர்ப்பான விஷயம். ஆனா அது எப்போ அறிவாகுதோ அப்பவே அது இறந்த காலத்துக்கு போயிடுது. அது ஒரு சுமை. அந்த அறிவையே பிடிச்சுக்கிட்டு இருந்தா புதுசா எதையும் அனுபவிக்க முடியாது. அவர் சொல்ற மாதிரி கண்ணாடியில தூசி படிகிற மாதிரி நம்ம அனுபவங்கள்ங்கிற தூசி மன கண்ணாடியில படியுது.
அத தினமும் தியானத்தால துடைக்கணும்.
ஆமா, தினமும் சுத்தம் செய்யணும். அப்போதான் கண்ணாடி தெளிவா இருக்கும்.
அப்போ அந்த குழந்தையோட வியப்ப எப்பவும் வச்சுக்கணும்னு சொல்றது இதனால தானா? அறிவு அந்த வியப்ப கொன்னுடுமா?
நிச்சயமா. அறிவை என்ன பண்ணும்? கேள்வி கேக்கும், சந்தேகம் கொள்ளும், இது ஏன், அது எப்படி, இது சரி, அது தப்புன்னு பகுத்து பார்க்கும். ஆனா வியப்பு அது அப்படி இல்ல.
அது அப்படி இல்ல.
அது ஆச்சரியப்படுறது. வாவ், இந்த பிரபஞ்சம் எவ்ளோ அற்புதமா இருக்கு. இந்த உணர்வு தான் நன்றி, பக்தி, பிரார்த்தனை எல்லாத்துக்கும் அடிப்படை.
இதுதான் உண்மையான மத உணர்வுன்னு ஓஷோ சொல்றார். அறிவியல் சந்தேகத்துல வளருது.
மதம் வியப்புல வளருது.
ஆமா, மதம் வியப்புல வளருது.
குணம் பத்தி அவர் ரொம்ப கடுமையா பேசுறாரு. அது ஒரு கவசம், ஒரு ஜெயில் மாதிரி நம்ம இயல்பான அந்த ஓட்டத்தை, அந்த ஸ்பான்டேனிட்டியை தடுக்குதுன்னு சொல்றாரே.
ஆமா, ஏன்னா குணம்ங்கிறது என்ன? அது உங்க கடந்த கால அனுபவங்கள், நீங்க கத்துக்கிட்ட அறிவு, இதோட தொகுப்பு. அது உங்களை ஒரு ரோபோ மாதிரி ஆக்கிடும். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும்னு ஒரு வரையறைக்குள்ள உங்களை அடைச்சிடும். அது ஒரு பாதுகாப்பு மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையில அது ஒரு சிறை. அது உங்களை உயிர்ப்போட அந்தந்த கணத்துல என்ன தேவையோ அப்படி இருக்க விடாது.
அப்ப உண்மையான ஒழுக்கம்?
உண்மையான ஒழுக்கம் வெளியில இருந்து வர குணமா இருக்காது. அது உள்ளிருந்து, உங்க விழிப்புணர்விலிருந்து ஒவ்வொரு கணமும் இயற்கையா வரணும். அதுதான் சுதந்திரம். அதுதான் உண்மையான ஒழுக்கம்.
ஆக சுருக்கமா சொன்னா, நம்ம கிட்ட வர்ற அந்த உயிர்ப்பான அறிதல் உடனே இறந்து போன அறிவாகவோ இல்லனா இறுகி போன குணமாகவோ மாறவிடாம ஒவ்வொரு கணமும் புதுசா அந்த குழந்தை மாதிரி வியப்போட இருக்கணும்.
மாற விடாம
இதுதான் சவால்.
அதுதான் சவால். அதுதான் வாழ்வோட கலை. ஒவ்வொரு கணமும் பழையத உதறிட்டு புதுசா பிறக்கணும். அனுபவங்கள் வேணும், ஆனா அந்த அனுபவங்களே நீங்க இல்ல. அதுல இருந்து கத்துக்கணும், ஆனா அதுக்குள்ள சிக்கிக்க கூடாது.
ரொம்ப அருமை. நாம இன்னைக்கு ஓஷோவோட பார்வையில மனச பத்தி நிறைய ஆழமான விஷயங்களை அலசணும். முக்கியமா மனச அடக்க முயற்சி பண்றதை விட அதை அன்போட ஒரு சாட்சியா கவனிக்கிறது தான் வழிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அதே போல அந்த உள் அமைதிக்கும் வெளி உலக வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு சமநிலை தேவை. அப்புறம் தேடுறதுக்கும் பாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம், அதுவும் ரொம்ப முக்கியம்.
ஆமா, கடைசியா அந்த அறிதல் எப்படி அறிவா மாறி அப்புறம் குணமா இறுகி போகுது, அதுக்கு பதிலா அந்த வியப்போட எப்படி இருக்கிறதுங்கிறதும் ஒரு பெரிய பாடம்.
நிச்சயமா. இது கேட்க எளிமையா இருந்தாலும் இது ஒரு பயணம். இதுக்கு உங்க முழு கவனமும் முயற்சியும் பொறுமையும் தேவைப்படும். ஆனா ஓஷோ சொல்ற மாதிரி நீங்க சரியா செய்ய ஆரம்பிச்சா அந்த அமைதி தானா வரும்.
வன்முறை இல்லாம.
ஆமா, வன்முறையே இல்லாம ஒரு பூ மலர்ற மாதிரி ரொம்ப இயற்கையா அழகா நடக்கும். அந்த அமைதியும் அந்த தெளிவும் கிடைச்சா அதுக்கு ஈடணை இல்ல.
சரி நேயர்களே, உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. உங்க மனம் ஒரு ஓயாம ஓடுற நதின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் அதை அணை போட்டு தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணியிருக்கலாம். இப்போ ஒரு மாற்றமா அந்த முயற்சியை விட்டுட்டு அந்த நதி எப்படி ஓடுது, அது உங்களை எங்கே கூட்டிட்டு போகுதுன்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சும்மா கணங்கணமா கவனிச்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ளேயே நீங்க இதுவரைக்கும் பார்க்காத என்ன புது கரைகளை, என்ன புது உலகங்களை கண்டுபிடிக்க முடியும்?
சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம். நன்றி.